வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு தாலுக்கா ஆம்பலாப்பட்டுங்கிற கிராமத்தில் பிறந்து பட்டுக்கோட்டை தாலுக்கா காயாவூர் கிராமத்தில் ஒரு பத்து வருஷமாக இயற்கை விவசாயம் செஞ்சுட்டு வர்றேன். நான் வந்து முற்றிலும் இயற்கை விவசாயம் செய்கிறேன். நான் பாரம்பரிய நெல்கள் ஒரு பத்து பதினஞ்சு வகையான பாரம்பரிய நெல்களை விவசாயம் செஞ்சு இனக்கலப்பு இல்லாமல் சுத்தமாக கையால் அறுவடை செஞ்சு அதை விதைக்கா விதைக்காக வேண்டி இயற்கை விவசாயிகள் கொடுக்கறதாண்டி உற்பத்தி பண்ணி வச்சுருக்கேன். நான் வந்து ஒரு அதிகபட்ச விலை இல்லாமல் ஒரு குறைந்தபட்ச விலையில் அனைத்து விவசாயிகளுக்கும் கொடுத்து இந்த விதையை பரவலாக்கம் பண்ணுங்கிற நோக்கத்தில் நான் அந்த விவசாயம் செஞ்சு மக்களுக்கு விநியோகம் பண்ணுறதுல இருக்கேன். அதனால் என்கிட்ட தேவையான விதை என்கிட்ட ஒவ்வொரு விதையிலையும் எந்த அளவுக்கு தேவை தேவையானாலும் அந்த அளவுக்கு நான் உற்பத்தி பண்ணி என்னோடய இயற்கை அங்காடியில் வச்சுருக்கேன். சீதாம்பாள்புரம்ங்கிற இடத்துல இயற்கை அங்காடியில் நான் வச்சுருக்கேன்.
என்னென்ன ரகங்கள், பாரம்பரிய ரகங்கள் என்னென்ன ரகங்கள் வச்சுருக்கீங்க சொல்லுங்கள்.
ம் ம் என்னிட்ட வந்து கருப்பு கவுனி, மாப்பிளை சம்பா, சீரக சம்பா, தூயமல்லி, ஆத்தூர் கிச்சில் சம்பா, செங்கல்பட்டு சிறுமணி, மணிச்சம்பா, ரத்தசாலி போல் ஒரு பத்து பதினோரு ரகம் நான் என்கிட்ட வந்து இப்போது கையிருப்பு இருக்குது.
ஆ
சுத்தமாக தூத்தி நான் அழகாக வச்சுருக்கேன். தூ தூத்தி சணல் சாக்கில் கட்டி தான் வச்சுருக்கேன். தேவைப்படுறவங்க தொடர்பு கொண்டாங்கன்னா எழுபது ரூபாயிலேருந்து நூற்றம்பது ரூபா வரையும் வச்சுருக்கேன். எண்பது தொண்ணூறு நூறுலாம் வைக்கிறேன். எழுபது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி நூற்றம்பது ரூபா வரையும் என்னுடைய விலை நிர்ணயம் பண்ணியிருக்கேன். அவங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி தேவைப்படுதோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு விலையை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுப்பேன். இயற்கையாக ஆர்வமாக விவசாயிகள் இயற்கை விவசாயத்தில் வந்து பாரம்பரிய நெல்லை சாகுபடி பண்ணுங்கிற ஒரு ஒரு தொலைநோக்கு பார்வையோடு தான் நான் அந்த செயல்படுத்திகிட்டு இருக்கேன். எல்லோரும் வந்து ம மருத்துவமனை இப்போ தே தேடி போக வேண்டியதில்லை. எந்த ஊரில் பார்த்தாலும் மருத்துவமனை பெருகிட்டு இருக்கிறதுனால இயற்கை விவசாயம் செஞ்சால் முற்றிலும் அந்த மருத்துவமனை போகிறத கட்டுப்படுத்தலாங்கிற ஒரு நோக்கத்தோடு இயற்கை விவசாயம் செய்த என்னுடைய பாரம்பரிய நெல் விதைகளை குறைந்த விலையில் இயற்கை விவசாயிகளுக்கு கொடுக்கலான்னு நான் ஆசைப்பட்றேன். குறைஞ்சது ஒரு அஞ்சு கிலோ அஞ்சு கிலோவுக்கு மேலே கேட்டாங்கன்னா பார்சல் சர்வீஸ், மே மேட்டூர் பார்சல் சர்வீஸு, ரதிமீனா, அது மாதிரி பார்சல் சர்வீஸில் போட்டு அவங்க அவங்க எனக்கு ஜிபே பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு இப்போ போட்டு விடுவேன். இப்போ டெய்லி ஒரு ரெண்டு மூணு விவசாயிகள் தொடர்பு கொள்கிறாங்க. இப்போவும் ஒரு விவசாயி வந்து நின்றுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு கருப்பு கவுனி விதை நெல் வேணும்னு சொல்லி வந்துட்டுருக்காங்க. இப்போ சார் வரும்போது கூட ரெண்டு ஃபோன் வந்துச்சு. அதனால் வந்து இந்த விதையே பரவலாக்கம் பண்ணணும். எல்லா பேரும் பாரம்பரிய நெல்லை வந்து இயற்கை முறையில் விவசாயம் பண்ணி சாப்பிட்டு அவங்க வந்து நோய் நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வமாக இருக்கணும்னு என்னோடய நோக்கத்தோடு அதை செஞ்சிட்ருக்கேன்.
சரிங்கய்யா. இப்போ வந்து பாரம்பரிய நெல் மூட்டை மூட்டையாக வெள்ளை பொன்னி, சீரக சம்பா, கிச்சிலி சம்பா, தூயமல்லி, எல்லாமே அடுக்கி வச்சுருக்கீங்க. இலுப்பூ சம்பாலாம் அடுக்கி வச்சுருக்கீங்க. அது ஜாடியில் போட்டு முளைக்க போட்டு வச்சுருக்கீங்களே, அது எதுக்காக ஐயா பண்ணீங்க? என்ன என்ன காரணங்க ஐயா அது?
அது எத்தனை பர்சன்டேஜ் முளைக்குது, ஒரு கைப்பிடி விதை தான் எடுத்து போட்டு எல்லாத்தையும் ஒதுக்கி பார்க்கும்பொழுது மேக்ஸிமம் நான் மிஷினில் அறுவடை பண்ணி கையால் தூத்தி ரெண்டு அமாவாசைக்கு ஒரு வாட்டி காய வச்சு தான் அதை பக்குவப்படுத்தி வச்சுருக்கேன். ரெண்டு உள்ள சீரக சம்பா வந்து வாசனை சீரக சம்பா. இப்போ இந்த பர்டிகுலராக நிறையா இப்போ என்கிட்ட அரிசி ஸ்டாக் இல்லாமல் போது என்னுடைய என்னுடைய வாட்ஸ்அப் குழுவில் உள்ளவங்கள்ட்ட கான்டாக்ட் பண்ணி அனுப்ப சொல்லுவேன். அந்த அரிசி நல்லா இல்லையா, உங்கள் அரிசி எப்போ எனக்கு ரெடி பண்ணி தெரியல தரேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் எல்லாமே வந்து ஒரு பாரம்பரிய இதை ரொம்ப தொலைநோக்கு பார்வையோடு உற்பத்தி பண்ணி வச்சுருக்கேன்.
ஆக உங்கள்கிட்ட இருக்க விதை நெல்லை முளைப்பு திறன் பார்த்து வச்சுருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், நான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எல்லாத்தையும் பார்த்தாச்சு. பார்த்து சுத்தமாக ஒதுக்கி தான் வச்சுருக்கோம். அதில்
ஆக இப்போ நம்ம வீடியோ பார்த்துட்டு ஃபோன் பண்ணுற விவசாயிகளுக்கு நீங்கள் வந்து பார்சல் சர்வீஸில் அனுப்பிடுவீங்க.
கண்டிப்பாக என்கிட்ட அவங்க தொடர்பு கொண்டு அவங்கள்ட்ட என்ன என்கிட்ட பேசும்போது என்ன சொல்லுவேன்னா, உங்களுக்கு எவ்வளோ விதை வேணும்னு கேட்பேன். நீங்கள் என்கிட்ட விதை வாங்குறது பெரிய விஷயம் இல்லை. நீங்கள் நாற்று விடுறதுலேருந்து அறுவடை பண்ணுற வரையும் என்கிட்ட நீங்கள் தொடர்புல இருங்க. தக்க ஆலோசனை உங்களுக்கு தர்றேன். உங்களால் ச வீட்டுக்கு உபயோகம் போக வெளியில் கொடுக்கறதா கொடுங்க. உங்கள்கிட்ட மிச்சம் விதை நெல் இருக்குன்னா நான் நானே கொள்முதல் பண்ணிடுவேன். உங்களை மார்க்கெட்டிங்கில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒரு நானே அதை பர்ச்சேஸ் பண்ணி நான் அரிசியாகவும் அவலாகவும் செஞ்சு கொடுக்குறேன். இந்த புதுசாக ஒரு களம் போட போகிறேன். நானே வந்து ஸ்டீம் ஸ்டீம் பாயிலிங் போட்டு நெல்லை அரிசியாக்கி இங்கேயே விற்பனை இங்கேயே இங்கேயே வந்து இயற்கை அரிசி ஆலைன்னு இன்னும் ஒரு வாரம் ஒரு பத்து நாளில் இங்கே ஸ்டார்ட் பண்ணிடுவேன். அது மக்களோட சேவைக்காண்டி தான் செய்கிறத.
ஆக உங்கள்கிட்ட விதை நெல் வாங்கிட்டு போய் சாகுபடி பண்ணிவிட்டு அந்த அறுவடை பண்ணுற மணிகளையும் நீங்களே வாங்கிக்கிறேன்னு சொல்கிறீங்க.
கண்டிப்பாக வாங்கிக்குவேன்.
ரொம்ப சிறப்புங்கய்யா.
அவங்களுக்கு என்ன இன்னமும் என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு உயிரியலில் பூச்சி நோய் கட்டுப்பாடு சம்மந்தமான என்கிட்ட உள்ள மெட்டாரசியம் வெவேரியா பேசியானா பேசல சுரிஞ்சி வெட்டிசெலியம் லக்கானி வச்சுருக்கேன். மீனமிலம் இருக்குது, சயனோபாக்டீரியா இருக்குது, சூடமோனஸு, இதெல்லாம் எல்லாமே வந்து கெமிக்கல் யூஸ் பண்ணாமல் ஆர்கானிக்காக அந்த பூச்சிகளை வந்து அந்த பூச்சிகளை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு, உயிரியல் க கட்டுப்பாடு பண்ணுறதுக்கு, பூச்சி நோயை கட்டுப்படுத்துறதுக்கு என்னோட திரவங்களும் இருக்குது. என்னோடய விவசாயிகளோட நம்பி வர விவசாயிகளுக்கு அவங்களுக்கு தெளிவாக நான் சொல்லிக் கொடுத்து
ஆக ஆக இயற்கை விவசாயத்தில் ஏ டு இசட் விதை நெல் கொடுத்து தொழில்நுட்பங்கள் சொல்லிக் கொடுத்து சாகுபடி செஞ்சு அறுவடை பண்ணிவிட்டு நெல்மணிகளையும் நீங்களே வாங்கிக்கிறேன்னு சொல்கிறீங்க.
கண்டிப்பாக.
ரொம்ப சிறப்புங்கய்யா. அருமையான ஒரு தொழில்நுட்பத்தை பட்டுக்கோட்டை பகுதியில் இருந்துட்டு இயற்கை விவசாயிகளுக்கு செஞ்சிட்ருக்கீங்க. மேலும் மேலும் சிறப்பாக செய்யுங்க. இந்த தொழிலும் இந்த சேவையும் உங்கள்கிட்ட பெருகணும்னு சொல்லிட்டு Pasumai Saral சார்பாகவும் பசுமை சாரலுடைய மேலான சப்ஸ்கிரைபர்கள் வியூவர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.